Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ஜிலேபி meankulambu எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் திருநெல்வேலி சைடில் எந்த மெத்தடில் மீன் குழம்பு கூட்டி செய்வாங்களோ அதே மெத்தடில் தான் செய்ய போகிறோம். ஜிலேபி மீனில் தான் இதை மாதிரி மீன் குழம்பு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த ஒரு வகை மீன் வாங்கினாலும் இதே குழம்பு மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
meankulambu செய்கிறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அது மாதிரி இந்த மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். முதல்ல சும்மா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப விழுதுபட இல்லை, ஒரு 90% அளவுக்கு இதை நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ செகண்ட் ஸ்டெப்பா மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்துல நீங்க புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி சுள்ளுன்னு இருந்தாதான் நல்லா இருக்கும். உங்களுடைய மீனுக்கு தகுந்தது மாதிரி நீங்க புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட தேங்காய், வெங்காயம், சீரகம் போட்டு அரைச்ச அந்த மசாலாவையும் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததா குழம்பு மிளகாய் தூள். இந்த குழம்பு மிளகாய் தூள்ல நான் சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நான் வெறும் குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் எடுத்திருக்கிறேன். நீங்க கலர்ஃபுல்லா இருக்குன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் எடுங்க. இல்லை நல்லா காரமா இருக்கணும் அப்படின்னா வெறும் தனி மிளகாய் தூள் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமா ஒரு 2 தக்காளி பழமும் பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கிறேன். பச்சை மிளகாவுடைய காரம் வாசனைலாம் ரொம்ப பிடிக்காதுன்னா கொஞ்சம் நீங்க கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அந்த மிக்சி ஜார்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பவுமே மீன் குழம்புக்கு உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் சுள்ளுன்னு இருந்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் கூட்டிக்கோங்க. 10 நிமிஷத்துல இந்த மீன் குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்க கேட்பீங்க ஜிலேபி மீன் குழம்பு மட்டும்தான் இப்படி வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு மீன் நீங்க வாங்குனீங்கனாலும் இதே மெத்தட்ல நீங்க செய்யலாம். திருநெல்வேலி சைட்ல இதே மாதிரி தான் மீன் குழம்பு வைப்பாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வேலையும் ரொம்ப சுலபமா முடிச்சிடலாம். அந்த தேங்காய், வெங்காயம், சீரகம் அரைக்கிறோம் பாருங்க, அது மட்டும்தான் வேலையா இருக்கும். கண்டிப்பா ஒரு முறை செஞ்சு பாருங்க. ஆனா டேஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப தீய ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் கழிச்சு திறந்துருங்க. ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சு போட்டிருக்கிறதுனால உடனே பொங்கி வழிஞ்சிரும். ஒருவேளை அப்படி பொங்கி வழிஞ்சிட்டு அப்படின்னா அந்த மசாலா வெளியே போயிட்டுனா அந்த குழம்புடைய டேஸ்ட் அவ்வளவா இருக்காது. அதனால உடனே மூடியை திறந்துட்டு பக்கத்துல ஒரு 2 நிமிஷம் பொறுமையா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே நல்லா முறை கூடி வரும் பாருங்க. இந்த முறைலாம் அடங்கட்டும். அது வரைக்கும் நம்ம தீயை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பக்கத்துலேயே நின்றுக்கிடுவோம். இந்த முறைலாம் நல்லா அடங்குனதுக்கு அப்புறமா நீங்க தீயை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இந்த சமயத்திலும் கொஞ்சம் உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த முறைலாம் அடங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம மீனே போட போறோம்.
இப்போ பாருங்க, குழம்பு நல்லா பெர்ஃபெக்டா சூப்பரா வெந்து வந்துருச்சு. அந்த புளித்தன்மையுடைய பச்சை வாசனை போயிருக்கும், நம்ம போட்ட மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். நம்ம மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப கலந்து விட முடியாது. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஜிலேபி மீனை இது கூட சேர்த்துக்கலாம். எந்த ஒரு மீனா இருந்தாலும் சரி, அதனுடைய தலையும் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கும் போச்சுல அந்த குழம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணாம அதையும் சேர்த்து செஞ்சு பாருங்க. இப்ப எல்லா மீன்களையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க தீயை வந்து அதிகமா வச்சிடாதீங்க, உடஞ்சிரும் மீனெல்லாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு லைட்டா கலந்து விட்டுக்கோங்க. எப்பவுமே இந்த மீன் குழம்புக்கு இதை மாதிரி மீன் குழம்பு கரண்டி விற்கும், இதை மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. சர்வ் பண்றதுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியா இருக்கும், மீன்லாம் உடையாம நம்மளுக்கு வரும். இப்போ நம்ம பெர்ஃபெக்டா மீனெல்லாம் கழுவி போட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துல நல்லா குக்காய் வந்திருக்கு. சூப்பரா மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்க இடையில ஒரு 2 முறை இதை மாதிரி திறந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம மண்சட்டியில செய்யறதா இருந்தா அப்படியே ஒரு சுத்து சுத்தி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா குறைவா நீங்க குழம்பு வைக்கிறீங்கன்னு வைங்களேன், அப்போட நம்ம சுத்தி விட்டுறலாம். கொஞ்சம் நிறைய செஞ்சீங்கன்னா லைட்டா அப்பப்போ கரண்டி வச்சு ஒரு 2 முறை கலந்து விட்டுக்கோங்க. உங்களுடைய குழம்புடைய கன்சிஸ்டன்சியை பாருங்க, கொஞ்சம் திக்கா வேணுமா தண்ணியா வேணுமான்னு. ஆனா இந்த குழம்பு பாத்தீங்கன்னா ரொம்ப திக்காவும் இருக்காது, அதே சமயத்துல தண்ணியாவும் இருக்காது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட விதத்துல இருக்கும். அப்பதான் மீன் குழம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப மீன்களெல்லாம் பாருங்க, நல்லா உடையாம சூப்பரா நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. அந்த மீன்கள் எல்லாம் உப்பு காரெல்லாம் பிடிச்சு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மீன் குழம்புக்கு ஒரு தாளிப்பு ஒண்ணு கொடுக்க போறோம். அந்த தாளிப்பு தான் ரொம்பவே அவசியம். அதை மிஸ் பண்ணாம கரெக்டா இதே மாதிரி செய்யுங்க. நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் அடுப்புல வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்புக்கு முழுக்க முழுக்க நம்ம சின்ன வெங்காயத்துல தான் செய்யணும். அதே மாதிரி இந்த தாளிப்பை நல்லா கருக விட்டுருங்க. நல்லா கருகுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மீன் குழம்பு கூட சேர்க்க போறோம். ஒருவேளை உங்களுக்கு தாளிக்க வேண்டாம் அப்படின்னா வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நீங்க குழம்புலயே சேர்த்துருங்க. சில பேருக்கு எண்ணெய் குறைவா ஊத்தணும், சில பேருக்கு கொஞ்சம் அதிகமா ஊத்தினா பிடிக்கும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க குழம்ப தாளிச்சுக்கோங்க. சில ஹோட்டல்ஸ்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே மீன் குழம்பு மணமா இருக்கும். அதுக்கு காரணம் இந்த தாளிப்பு தான். தாளிப்பை ஊத்திட்டு அப்படியே மூடி வச்சிருங்க, அப்பதான் அதனுடைய மணம் போகாது. அதுக்கப்புறமா சர்வ் பண்ணும் போதுல எடுத்து சர்வ் பண்ணி பாருங்க. அந்த மீன் குழம்புடைய மணமே வேற லெவல்ல இருக்கும். எவ்வளவு சூப்பரா மீன் குழம்பு நம்மளுக்கு தயாராயிடுச்சு பாருங்க. இந்த மீன் குழம்பு ஒருவேளை உங்களுக்கு மீதி ஆயிட்டுனா நீங்க கண்டிப்பா சுட வைக்கணும். ஏன்னா தேங்காய் போட்டிருக்கிறதுனால சுட வச்சு அடுத்த நாளைக்கு நீங்க இட்லி தோசைக்கு சாப்பிட்டீங்கன்னா கூட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மீன் குழம்பு நம்ம சுலபமா பண்ணிடலாம். அதே சமயத்துல டேஸ்ட் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.